பயமா இருக்கு பயமா இருக்குன்ட்டு.
ஸோ அண்ணா வந்து ஆண்டாண்டு இதே மாதிரி கல்வி விருது விழா நடத்தணும். என்ன இப்படி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன், கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எனக்கு மேலே ஏறல சுத்தமாக பழக்கமே இல்லை. அப்புறம் ஜூன் 22 விஜய் எனக்கு பர்த்டே. ஸோ அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேன்னா அன்னைக்கு நேரில் பார்க்க முடியாது. So advance happy birthday. என்னமோன்னு சொல்ல நினச்சேன், பட் மறந்துட்டேன். ஞாபகம் வந்துருச்சு. என்னன்னா விஜய் நான் வந்து எலெக்ஷனில் நிற்கிறதுனால இதுக்கப்புறம் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து விஜய் அண்ணனுடைய ரசிகருக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய இழப்புன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நானும் அண்ணாவுடைய ரசிகர் தான். ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, நீங்கள் அட்லீஸ்ட் 2 வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஒரு படம் எடுக்கணும் ப்ளீஸ்ண்ணா. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. இனி வரும் காலகட்டங்களில் உங்கள் பர்த்டே அன்னைக்கு நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்கள் காலகட்டத்தில் நடக்கும். I pray for காட்ண்ணா. ரொம்ப பயமாக இருக்குது. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேண்ணா. உண்மையிலுமே ரொம்ப பயமாக இருக்கு. மை ட்ரீம்னா உங்களை பார்க்கணுன்னு. My name is Merin பஸ்லிகாண்ணா. மறந்துடாதீங்கண்ணா.
ஓகே. பயமா இருக்கு பயமா இருக்குன்ட்டு.